Welcome to T-SQURE channel. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி என்னென்னா ஒரு 2 BHK house தான். நியூ ஹவுஸ் வந்து 2 BHK நல்லா குவாலிட்டியாக சூப்பராக கட்டின ஒரு வீடு தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னாக்கா திருச்சி NH road, நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கிராண்ட் அசோக் A2B இருக்குல்ல, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் 2400 சதுரடி பிளாட்டோட SIZE. வீடு வந்து ஒரு 20 சதுரம், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா வீடு பில்ட் பண்ணியிருக்காங்க. 2 BHK attach bathroom, நல்லா ஹைட் ஏற்றி வந்து பார்த்திங்கனாக்கா வீடு கட்டியிருக்கிறாங்க. நல்லா சூப்பர் குவாலிட்டியில் நல்லா ஆற்று மணல் செங்கல் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து வீடு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா வீடு இருக்குது. நிறைய வீடுங்க, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஃபேமிலிஸ் இருக்கிற ஏரியா தான் அது. ஒரு 150 லெவல் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் லெவல், போர் வந்து 450 அடி போர் போட்டிருக்காங்க. ரோடு வீடு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி போகிற ரோடு இது. அப்படியே பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், தமிழ் யூனிவர்சிட்டி, பக்கத்தில் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா best university, Adaikala Matha college, Periyar Maniammai university, Sastra college, grand Ashok A2B நேர் ஆப்போசிட்டில் ஒரு 400 மீட்டர்ஸ். இந்த லேஅவுட் நேம் வந்து பார்த்திங்கனாக்கா PRAGADHI GARDEN சொல்லிவிட்டு அப்படியே உள்ள 400 மீட்டர்ஸ் உள்ளே போனோன்னாக்கா RI office இருக்குது. ரோடு வந்து சரியில்லாத மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. 30 அடி ரோடு இது. RI office இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோடு ஃபார்ம் பண்ணி ஃபுல்லாகவே நிறைய வீடுங்க இங்கே, நிறைய ஃபேமிலி இருக்காங்க. இதுதான் வீடு, 2 BHK, car parking area, நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஒரு லாரியே நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கும். கேட்டெல்லாம் ஸ்ட்ராங்கான கேட்டு. ஏரியா பார்த்திங்கனாக்கா நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். நிறைய வீடுங்க இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா ஹைட் ஏற்றி கட்டியிருப்பாங்க. பில்டு குவாலிட்டி பக்காவாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். 2 பெட்ரூம் இருக்கும் with attach bathroom, hall, kitchen, சாமி ரூமு, கபோர்டு ஒர்க்ஸு, எல்லாத்துக்குமே ஸ்பேஸ் விட்ருக்காங்க. Common bathroom. இந்த ஏரியாவோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா லேஅவுட்டுக்குன்னு தனியாக வாட்டர் டேங்க் இருக்குது. அது இல்லாமல் வாட்டர் லெவல் 150 தான், சரிங்களா. இங்கே திருச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2-3 வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.